சாந்தி, ராஜா இங்க வந்தானா?
இல்லையேம்மா, அவன் ரூம்ல இருப்பான், ரெடி ஆயிட்டு இருப்பான்.
இல்லையேம்மா, அங்க பாத்துட்டேன், அவனை காணோம்.
அப்படியா? ஃபோன் பண்ணி பாக்குறேன். பெல் அடிக்குது. இங்கதான் எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்கு, வா பார்க்கலாம்.
ஆமா,
இங்கதாம்மா ஃபோன் இருக்கு.
என்னடி ஒரே குழப்பமா இருக்கு? சம்மந்தி அம்மாவுக்கு என்னம்மா பதில் சொல்றது? எங்கேயாவது போறதா இருந்தா சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. இப்படி மானத்தை வாங்குறானே. ஒருவேளை கல்யாணம் பிடிக்கலன்னு.
ச்சே, அப்படிலாம் இருக்காதுமா. நீ வீணா போட்டு மனச குழப்பிக்காத. போகணும்னு நினைச்சிருந்தா மாப்பிள்ள பார்க்க வந்த அன்னைக்கே போயிருந்திருக்கணும்ல. நம்ம எவ்வளவு எடுத்து சொல்லியிருக்கோம். சரின்னு தானம்மா சொன்னா.
ஆ சரி சரி, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் ஏதாவது இருந்ததுன்னா ஃபோன் பண்ணி பாருமா.
சரி.
கத்தாழ கண்ணாழ குத்தாத நீ என்ன. டேய், அண்ணி சொன்ன வீடு இதானே பாரு.
ஆமாண்ணே.
டேய், நல்லா பார்த்து சொல்லுங்கடா, இந்த வீடு தானே?
ஆமாண்ணே.
வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
பாப்பா, உன் பேர் தான் கோமதியா?
ஆமா.
ம், கோமதி, உன்னைய தேடி தான் வந்திருக்கோம்.
என்னையா?
ம், ஆமா. உனக்கு பத்மாவை தெரியுமா?
தெரியுமே, அவ என் ஃப்ரெண்டு தான்.
ம், ஆமா. இப்போ அவன் எங்க இருக்கா?
எங்கன்னா வீட்டில தான் இருப்பா.
சும்மா நடிக்கக்கூடாது, உனக்கு எதுவுமே தெரியாதா?
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
உன் ஃப்ரெண்டை பத்தி உனக்கு தெரியாதா? அதை நாங்க நம்பணுமா? மரியாதையை சொல்ல எங்க இருக்கான்?
என்ன மிரட்டுறீங்க?
டேய் இருங்கடா, சின்ன குழந்தைகிட்ட போய் இப்படியா கேட்கறது? நீ சொல்ற செல்லம் கோமதி, பத்மா யாராவது லவ் பண்ணாளா?
இதெல்லாம் ஏன் என்கிட்ட கேக்குறீங்க?
அவ சொல்லாம குழம்பு லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டு விட்டு ஓடி போயிட்டா.
நிஜமாவா சொல்றீங்க?
பாத்தியா, உனக்கே பதறதுல, அப்போ பெத்தவங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும். இங்க பார், உன்னை மிரட்டல வற்புறுத்தல, உனக்கு தெரிஞ்சதை சொல்லுடா.
உனக்கு எதுவுமே தெரியாதா?
எனக்கு அவ ஓடி போனதெல்லாம் தெரியாது.
வேற என்னடா தெரியும்?
அவ ஒருத்தனை லவ் பண்ணது தெரியும்.
யார் அவ?
இருங்கடா சொல்லுவா.
ம்,
சொல்லுடா செல்லம், யார் அவன்?
பேரு ராஜா. ரெண்டு மூணு தடவை அவளோட பாத்திருக்கேன்.
ஆஹா. ஆமா, இப்ப அந்த ராஜா பையன் எங்க இருக்கான்? என்னடா அமைதியா இருக்க, தெரிஞ்சது சொல்லு.
தெரியும். ஒரு தடவை உங்க வீட்டு பக்கம் போனப்ப பத்மா தான் காமிச்சா.
சரி, எங்களோட வந்து வீட்டை காட்ட முடியுமா?
ஐயோ, எங்க வீட்டுல கொன்னே போட்டுருவாங்க. நல்ல வேளை எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க. இல்லைன்னா நீங்க வந்து விசாரிச்சதுக்கே ஆயிரத்தெட்டு கேள்வி வரும். எனக்கு திட்டு வேற விழுகும்.
அந்த பையன் வீடு எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லு.
வேலன் நகர் மூணாவது தெருவுல இருக்கு.
பொய் எதுவும் சொல்லியே?
சாமி சத்தியமா இல்ல.
அதான் சொல்லிட்டாளே, விடுங்கடா. கோமதி வரட்டுமா செல்லம்? வாங்கடா.
ம்.
சரிடா, கிளம்புங்க.
ம் நீ வரலையாண்ணா?
ம், நீங்களாம் வீட்டுக்கு போங்க. வேற எங்கேயாச்சும் இருக்கான் தேடி பார்க்குறேன். போகும்போது மணி செல்வத்தையும் கூட்டிட்டு போங்க, சரியா?
சரிண்ணா.
ம்,
சரி.
போங்கடா போங்க. நீங்கள் எங்கே தேடினாலும் அவங்க கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க இருக்கிறது என் பாதுகாப்பில். ம்.
சாந்தி, அம்மா சாந்தி, என்னம்மாச்சு? மாப்பிள்ளை பையன் எங்க? அவனை பார்க்கணும் பார்க்கணும்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அப்பா, அது வந்து
என்னங்க, ராஜாவை காணுங்க.
என்னது, ராஜாவை காணுமா? என்ன சொல்றாவ?
அப்பா, அவன் காலையில இங்க தான் இருந்தா. ஆனா இப்ப எங்க போனானே தெரியல.
தெரியல தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தா என்னம்மா அர்த்தம்? அவங்க கிட்ட போய் இந்த பதிலை நான் சொல்லிட்டு இருக்க முடியுமா? அவன் செல்லுலையாவது ட்ரை பண்ணி பாரு, எங்க போயிருக்கான்னு பார்ப்போம்.
இல்லப்பா, அவன் செல்லு இங்கதான் இருக்கு.
செல்லு அப்ப எங்க போயிருப்பான்?
நான் அவன் ஃப்ரெண்ட்ஸு கூட ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா அவங்க யாருக்குமே இவன் எங்க இருக்கானே தெரியல. எதுக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாமேப்பா.
என்னம்மா இது, அவன் எங்க இருக்கான்னு யாருக்குமே தெரியலங்கும் போது எந்த நம்பிக்கையில அவங்களால வெயிட் பண்ண முடியும்?
இல்லப்பா, அவன் எப்படியும் எப்படியும் வந்துருவான்ப்பா. அவங்க ரொம்ப நல்லவங்களா தெரியறாங்க. நம்ம உண்மையை எடுத்து சொன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க.
என்னம்மா பேசுற? அவன் இந்த இடத்துக்கு தான் போயிருக்கான்னு தீர்மானமா தெரியாதப்போ அவங்க கிட்ட போய் என்ன என்னம்மா சொல்ல சொல்ற?
டேய், இந்த வீடு தான், வாங்கடா. டேய், வீடு பூரா தேடுங்கடா. அந்த ராஜா எங்க இருந்தாலும் தூக்கிட்டு வாங்கடா.
ஏய் நில்லுங்கடா.
ஐயோ,
யாரா நீங்களா? என்ன திடீர்னு வீட்டுக்குள்ள வந்து என்னென்னமோ பேசுறீங்க? யாரை தேடுறீங்க?
ஆ, யாரை தேடுறமா? அந்த ராஜா பையல தான் சாவடிக்கிறதுக்கு.
எதுக்கு தேடுறீங்க?
ஏய், என்ன பேசுற நீ? என்ன சொல்றீங்க?
வேற என்ன சொல்றது? அந்த ராஜா பையன் என்ன காரியம் பண்ணிருக்கான் தெரியுமா?
என்ன என்ன பண்ண?
யார் நீங்க? என்ன இது ராஜா ராஜான்னு சட்டம் போட்டுட்டு இருக்கீங்க?
நீ யாரியா?
நான் தான் ராஜாவோட அப்பா.
எங்கேயா உன் பையன்?
அது தெரியாம தானே அவனை தேடிக்கிட்டு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க எதுக்கு எங்க பையனை தேடுறீங்க? நீங்க எல்லாம் யாரு? ஒண்ணுமே புரியலையே.
என்ன நடிக்கிறீங்களா? ஒழுங்கா சொல்லுங்க, உங்க பையன் எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
இத பாருங்க, கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாம இப்படி வீட்டுக்குள்ள வந்து கலாட்டா பண்றது நல்லா இல்ல.
எது நல்லா இல்ல? உங்க பையன் மட்டும் எங்க முதலாளி ராமராஜ் பொண்ணை கூட்டு வர்றது நல்லா இருக்கு, நாங்க பண்றது நல்லா இல்லையா?
என்னப்பா சொல்ற? உங்க முதலாளி பொண்ணை என் பையன் கூட்டிட்டு போனானா? எங்களுக்கு ஒண்ணும் புரியலையே.
ஆமாயா, எங்க முதலாளி பத்தி தெரியுமா? அவர் பெரிய தாதா. அவர் பொண்ணை இழுத்துட்டு ஓடுனா பாத்துட்டு சும்மா இருப்போமா? கையை காலை வாங்கிட மாட்டோம். அதுக்காக தான் சொல்றோம், ஒழுங்கா உங்க பையன் எங்க இருக்கான்னு சொல்லிடுங்க.
இத பாருங்க, இங்க நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது.
என்ன போலீஸ் போப் போறியா? போ.
போலீஸ்க்கெல்லாம் போகணுன்ற அவசியமே இல்ல. போலீஸ் இங்கதான் இருக்காரு. எங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்க போறவரு எஸ்ஐ. தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாதீங்க, போயிடுங்க.
எஸ்ஐயா? ஏன் சார் பார்க்க இவ்வளவு டீசெண்டா இருக்க, உனக்கு பொண்ணு எடுக்க
அது உனக்கு தேவையில்லாத விஷயம். வெளியே போ.
ஏய், ஏய், அவங்கள எதுக்குடா வெளிய போக சொல்ற?
வெளியே போங்கடா.
நம்ம போலாம் வா.
அம்மா.
நீ சும்மா இருடி.
ஏமா இப்படி அவசரப்படுற? இருமா உங்ககிட்ட பேசி பார்த்துட்டு போலாம்.
சீ, வாய மூடு. ஏதோ பேசினா தொலைச்சிருவேன், தொலைச்சு. வாடா போலாம்.
என்ன
சம்பந்திமா?
என்ன சம்பந்தி அம்மா?
அம்மா, எது இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாமா?
டேய், நீ சும்மா இருடா. இதுக்கு மேல இந்த வீட்டுல என்ன சம்மந்தம் பண்ண சொல்றியா? குடும்பமா இது? குடும்பமாடா இது? பொய்யும் பித்தலாட்டமா பேசிக்கிட்டு. ச்சே.
அண்ணி, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
என்ன அண்ணி? அப்படியெல்லாம் என்ன கூப்பிடாதீங்க. என்னம்மா வேஷம் போட்டு நடிச்சீங்க, எங்களுக்கு ஏமாத்தி நிச்சயதார்த்தமே பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே.
அம்மா, அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுங்க. நாங்கெல்லாம் அப்படிப்பட்டவங்க இல்ல.
நீங்க எப்படிப்பட்டவங்க உங்க லட்சணம் தான் தெரிஞ்சு போச்சே.
டேய், அந்த பையன் உள்ள இருக்கான்னு தேடி பாருங்கடா, போங்கடா.
போலீஸ்காரங்க குடும்பத்தையும் ஏமாத்த பாத்தீங்களே. ஐயோ, நல்ல வேளை இதுவே கல்யாணத்துல நடந்திருந்தா எங்க மானம் மரியாதைலாம் என்ன ஆயிருக்கும்? நாங்க நல்லவங்களா இருந்ததுனால தான் தப்பிச்சோம்.
சம்பந்திமா, நான் சொல்றதை கொஞ்சம் கேள்.
என்ன சம்மந்தியம்மா? அந்த வார்த்தையை கொச்சப்படுத்தாதீங்க. டேய், முதல்ல கிளம்புடா.
அம்மா இருமா, ஏம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? அதான் அவங்க பையன் போனது அவங்களுக்கே தெரியாதுன்னு சொல்றாங்கல்ல.
சொன்னா நம்பிடுறதா? டேய், நம்புற மாதிரியா நடந்துக்கிட்டாங்க. ஐயோ, பையன் வீட்டுல இருக்கிற மாதிரி என்னமா நடிச்சாங்க.
அம்மா,
இந்த ஆளுங்க மட்டும் இங்க வந்திருக்கலன்னு வையேன், பையன் இருக்கான் இருக்கான்னு சொல்லியே நிச்சயதார்த்தம் முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலான்னு இருந்திருப்பாங்க. சே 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 சே. அப்பா அம்மா பிள்ளைங்க எல்லாம் ஒரே அச்சுல வாத்தா மாதிரி இருக்காங்கடா. டேய், இப்ப நீ கிளம்ப போறியா இல்லையா?
சம்பந்திமா சொன்னா கேளுங்க. வந்து
அம்மா இருமா.
என்னடா அம்மா அம்மான்னு?
அன்னைக்கு அந்த பையன் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசினானா? ஏங்க, உங்க பையனுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு தெரியுமில்ல? எங்களை எல்லாம் வளைச்சு போடுறதுக்காக திட்டம் போட்டு அந்த பையனை வற்புறுத்திருக்கீங்க.
இல்ல
இது பாருங்க, நிஜமாவே எங்க யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது. நீங்க புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கீங்க. அப்படி தெரிஞ்சிருந்தா உங்க யாருமே நாங்க வர வச்சிருக்க மாட்டோம்.
மடியே, நீ சின்ன பொண்ணு, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. உன் குடும்பத்தை நீ விட்டு கொடுத்துருவியா?
உள்ளதுதானே சொல்றோம்.
இத பார், உங்ககிட்ட பேச நான் தயாரா இல்ல. ஏய் கிளம்புடி.
சொல்றது கேளுங்க.
ஏய் என்னடி அம்மா சும்மானே? டேய் நீ கிளம்புடா.
அம்மா அம்மா வேணாம்மா.
அண்ணி
அதெல்லாம் நான் ஒண்ணும் கேட்க தயாரா இல்ல. இந்த குடும்பத்துல எங்களுக்கு சம்மந்தமே வேண்டாம். வாடா.
என்னங்க
குடும்பமா இது?
என்னம்மா இதெல்லாம்?
வீடு பூரா தேடி பார்த்துட்டேன், அவனை காணோம். அப்படியா? யோ சொல்லியா, எங்கேயோ உன் பையன்? தெரியுமா தெரியாதா?
ஏன் எங்களை இப்படி சித்திரவதை பண்றீங்க?
இருமா, இந்த பாருங்க, உங்க யார்கிட்டயும் பேசணும்ன்ற அவசியம் எங்களுக்கு இல்ல. முதல்ல எங்க கிளம்புங்க.
கிளம்பலனா என்ன பண்ணுவ?
ஆ, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். எல்லாருமே சேர்ந்து உள்ள போவீங்க, பரவாயில்லையா?
நாங்க உள்ள போறது இருக்கட்டும், உங்க அண்ணன் ஒரேடியா மேல போயிடுவான். இங்க பாருங்கம்மா, இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு டைம். அதுக்குள்ள எங்க முதலாளி பொண்ணு எங்க முதலாளி வீட்டுக்கு போய் சேரணும். அப்படி இல்ல உங்க பையன் செத்துட்டான்னு வச்சுக்கோங்க. டேய் வாங்கடா போலாம்.
I am sorry Ganesan, I am really sorry.
Tension ஆகாதம்மா, அவன் எங்கேயும் போயிருந்திருக்க மாட்டாமா.
அம்மா, நீ வருத்தப்படாதம்மா, ராஜா கண்டிப்பா வந்துருவான். அப்பா
என்னங்க?
அப்பா
என்னங்க? என்னங்க நான் போய் தண்ணி கொண்டு வரேன், அப்பா பாத்துக்கோமா.
என்னாச்சு? என்னாச்சுப்பா?
அப்பா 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 ப்ளீஸ்ப்பா, தைரியமா இருங்கப்பா, ஒண்ணும் ஆகாதப்பா.
இப்படி நடக்கும்ல.
அப்பா இருங்கப்பா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ப்பா, ஒண்ணும் ஆயிருக்காதுப்பா. அப்பா அக்கா நீ பாத்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வா. அப்பா என்னாச்சுப்பா? அப்பா ஒன்னும் ஆகாதுப்பா, ஒன்னும் ஆகாது, தைரியமா இருங்க.
ஐயா வணக்கம்.
என்ன ஐயா, என் பொண்ணு இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டியா?
இன்னும் இல்லைங்கய்யா.
அப்புறம் எதுக்கு என்ன தேடி வந்த?
விஷயம் இருக்கு.
என்ன விஷயம்?
உங்க பொண்ணை கூட்டிட்டு ஓடி போனானே ராஜா, அவனோட தங்கச்சி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா.
என்னன்னு?
உங்களால அந்த ராஜாவோட உயிருக்கு ஆபத்து இருக்கான்.
அது உண்மைதானே?
அதுக்காக உங்க மேல நான் ஆக்ஷன் எடுக்க முடியுமா?
இன்ஸ்பெக்டர், பார்த்து பேசு.
நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே.
தப்புதான். அவன் உயிருக்கு என்னால் ஆபத்து வரும்.
அவ இருக்கிற இடத்தை தேடி கண்டுபிடிச்சு கண்ணம் துண்டமா விட்டுவேன்.
வெட்டுங்கய்யா, நானே அவனை கண்டுபிடிச்சி உங்க முன்னால கொண்டு வந்து நிறுத்துறேன். ஆனா அதுக்கு முன்னால சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு.
என்னய்யா உளர்ற?
ஐயா, அந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி அப்படியே டேபிள் மேலே வச்சிருக்கேன். இன்னும் எஃப்ஐஆர் போடலை. ஆனா அப்படி ரொம்ப நாள் பெண்டிங்கில் வைக்க முடியாது.
அதனால
அந்த பொண்ணு மேலே நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. உங்க கம்ப்ளைண்ட்டை முதல்ல பதிவு பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடறேன்.
என்ன சொன்ன? நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா? அது கையால் ஆகாதவன் பண்ற வேலை. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மறுநாள் எல்லா பேப்பர்லயும் நியூஸ் வரும். என் பொண்ணு காணாம போச்சுன்னா ஊரு பூரா தெரியணுமா? சொல்லியா?
இல்லைங்கய்யா,
பேசாத. நானும் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன். அவ கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் நீ பதிவு பண்ணக்கூடாது.
அதுல கொஞ்சம் சிக்கல் இருக்கு ஐயா.
அந்த சிக்கலை சரி பண்ணத்தான் உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு எலும்பு துண்டு எறியறது, புரியுதா? கொஞ்ச நாளைக்கு அந்த கம்ப்ளைண்ட் அப்படியே வச்சுடு.
சரிங்கய்யா,
என் பொண்ணை சீக்கிரமா கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் என்ன வேணா செய், சரியா?
சரிங்கய்யா.
அப்ப கிளம்பு.
ஐயா
உனக்கு சேர வேண்டியது உன் வீடு தேடி வரும். போ போயா.
சரி, வரேங்கய்யா.
அம்மா, சாப்பாடு ரெடியா இருக்குமா?
முதல்ல அப்பாவை சாப்பிட சொல்லுமா.
அப்பா சாப்பிடுவாருமா, நீ முதல்ல சாப்பிடு.
நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், அப்பாவை சாப்பிட சொல்லு.
அப்பா வாங்கப்பா சாப்பிடலாம். நீங்க வந்தாதான் அம்மா சாப்பிடுவாங்க.
எனக்கு வேண்டாம்மா, நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க.
ஏன்பா, ஏன் ஏன் இப்படி ஒரேடியா கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? வாங்கப்பா சாப்பிடலாம். இப்ப என்ன, இந்த கல்யாணம் நடக்காது, அவ்வளவுதானே? அதனால இனிமே எனக்கு கல்யாணமே நடக்காமலே போயிட போகுது.
எதுக்கு போய் கவலைப்பட்டுட்டு சாப்பிடாம உடம்பு கெடுத்துக்கிறீங்களேப்பா.
ஏம்மா, என் ரெண்டு பசங்களுக்கும் நான் என்னம்மா குறை வச்சேன்? நல்லா தானே வளர்த்தேன், நல்லா தானே படிக்க வச்சேன், அவங்க கேட்ட எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்தேனம்மா. கடைசியில் இப்படி பண்ணிட்டாங்களேம்மா. அவங்க நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிற, இருக்க மாட்டாங்க, நல்லாவே இருக்க மாட்டாங்க, நாசமா போயிடுவாங்க, அழிஞ்சு போயிடுவாங்க.
ஐயோ ஐயோ, ஏங்க உங்க வாயால அப்படி சொல்லாதீங்க. என்ன இருந்தாலும் அவங்க நம்ம பெத்த பிள்ளைங்க.
ஏய் நிறுத்துரி, பெருசா ஊர்ல உலகத்துல இல்லாத புள்ளைய பெத்துட்டா புள்ளைய. பிள்ளைங்களாடே அவங்க. யார பார்த்து பிள்ளைங்கிற? நிச்சயதார்த்தம் நின்று போனதுக்கு அப்புறமும் கூட நீயும் நானும் கவலைப்படாம இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு பொறுமையா வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்காளே இவ, இவ என் பொண்ணு. எந்த கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து நின்னு போராடணும்னு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்காளே என் பொண்ணு பூஜா. அவ அவ என் புள்ள. எந்த தகப்பனும் தான் பெத்த பொண்ணுங்க எங்க வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்களோ அப்படின்னு பயந்துதான் வயத்துல நெருப்ப கட்டிக்கிட்டு அலைவானுங்க. ஆனா ஆனா இங்க இந்த வீட்டுல ஆம்பளை பசங்க வீட்டை விட்டு ஓடி போய் நம்ம மானத்தையே காத்துல பறக்க விட்டாருங்க. பெருசா பெருசா அவங்களுக்கு பறிஞ்சு பேசிக்கிட்டு வந்து நிக்கிறான்.
நான் ஒண்ணும் அவங்களுக்கு பரிஞ்சு பேச வரலைங்க. இப்படி நடக்கணும்னு எழுதி இருக்கு, அது யாரால மாத்த முடியும்? அவங்க பொண்ணு பார்க்க வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே எனக்கு கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஆ,
ஏதோ சும்மாதான் சொல்றான்னு நினைச்சேன். ஆனா இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
ஆமாப்பா, நான் கூட அவகிட்ட பேசி பார்த்தேன். ஆனா அவன் சரியா எதுவும் சொல்லல. ஒருவேளை உங்களுக்காக சொல்லாம பயந்து விட்டுட்டானே என்னவோ.
ரெண்டு பேருமே எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய அவமானத்தை நமக்கு தேடி கொடுத்துட்டு போயிருக்கானுங்க. இனிமே இந்த ஊர்ல தெருவுல தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? நாலு பேர் நம்மள மதிப்பாங்களா? காரி காரி துப்ப மாட்டாங்களா? அதை நினைக்க நினைக்க என் ரத்தம் என் ரத்தம்லாம் அப்படியே கொதிக்குதுமா. ஆ
அப்பா, ரொம்ப கோவப்படாதீங்கப்பா. கோவப்பட்டா உங்க உடம்புக்கு ஆகாது. நடந்தது நடந்து போச்சு. எல்லாத்தையும் மறந்துட்டு இனிமே ஆக வேண்டியதை பாருங்க.
ம் மறந்துட்டேம்மா, மறந்துட்டேன். எனக்கு நாலு பிள்ளைங்கிறத மறந்துட்டேன். ரெண்டே ரெண்டு பொண்ணு மட்டும்தான். நான் பெத்த ஆம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஒரேடியா செத்துட்டாங்கன்னு நினைச்சுக்கிறேன்.
ஐயோ,
ஆ